திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழகம் சார்பில் திருவள்ளூர் சாந்தி திருமண மண்டபத்தில் கிறிஸ்துமஸ் பெருவிழா நிகழ்ச்சி மற்றும் கிறிஸ்துமஸ் கேக் வெட்டி நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பி வி ரமணா தலைமையில் நடைபெற்றது. இந்த மாபெரும் கிறிஸ்துமஸ் பெருவிழா நிகழ்ச்சியினை திருவள்ளூர் மேற்கு மாவட்ட சிறுபான்மை பிரிவு நிர்வாகி நெல்சன் முத்து ஏற்பாடு செய்திருந்தார். திருவள்ளூர் நகர செயலாளர் கந்தசாமி முன்னிலை வகித்தார். பூண்டி ஒன்றிய செயலாளர் மாதவன், மாவட்ட இளைஞரணி தலைவர் நேசன் ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கழக அமைப்புச் செயலாளருமான ப பெஞ்சமின் மற்றும் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பி வி ரமணா கலந்து கொண்டு கிறிஸ்துமஸ் கேக் வெட்டி நலத்திட்ட உதவிகள் வழங்கினர்.
எடுத்துக் கொண்டிருக்கூடிய மாண்புமிகு அண்ணன் edapadiyar அவர்களும் கிறிஸ்தவ சிறுபான்மை மக்களை கௌரவிக்கும் வண்ணமாக இப்படிப்பட்ட ஒவ்வொரு ஆண்டும் கிறிஸ்துமஸ் பெருவிழா நிகழ்ச்சியை நடத்தி வருகின்றார்கள். அன்றைக்கு நேற்றைய தினம் நடைபெற்ற அந்த கிறிஸ்துமஸ் பெருவிழாவில் கூட முதலாவதாக இன்றைக்கு ஏழை ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடிய நல உதவிகள், அதற்கு அடுத்தபடியாக கிறிஸ்துவ பெருமக்களோடு இந்த சேம்பர்ல சென்று அன்றைக்கு ஜெபித்து ஜெபித்துவிட்டு பிற்பாடு அந்த டயஸில் சென்று அன்றைய நேற்றைய தினம் அந்த கிறிஸ்துமஸ் பெருவிழாவை ஒரு மிக விமரிசையாக இன்றைக்கு ஒவ்வொரு ஆண்டும் இந்த கிறிஸ்துவ பெருமக்களை கௌரவிக்கும் வண்ணமாக இன்றைக்கு அந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டார்கள். கிட்டத்தட்ட எனக்கு முன்பாக சொல்லிய அருமையன் ரமணா அவர்கள் சொன்னது போல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் ஒரு அறுசுவை உணவு அருந்துவிட்டு செல்லக்கூடிய ஒரு நிகழ்வை இன்றைக்கு இயக்கத்தின் சார்பிலே நமது பொதுச் செயலாளர் அவர்கள் செய்திருந்தார்கள். அது சொல்வதற்கு காரணம், இன்றைக்கு சிறுபான்மை மக்களுடைய பாதுகாப்பு அரணாக திகழக்கூடிய ஒரு இயக்கம் என்று சொன்னால் அது உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். ஏனென்று சொன்னால் பல நிலைகளிலே பல நிலைகளிலே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அதை உணர்த்திருக்கின்றார்கள். கிறிஸ்தவ பெருமக்களுக்கு ஏதாச்சும் ஏதாச்சும் ஒரு பாதிப்புகள் வருகிறது என்று சொன்னால் உடனடியாக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவராக இருக்கிறது யாருன்னு சொன்னா அன்றைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான். ஆக புரட்சி தலைவி அம்மாவுடைய மறைவிற்கு பின்னாலும் இன்றைக்கு அம்மாவுடைய வழிகளை இன்றைக்கு இந்த இயக்கத்தை வழிநடத்தி வருகின்ற மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் இன்றைக்கு இப்படிப்பட்ட சிறுபான்மை மக்கள், அது கிறிஸ்துவ பெருமக்களாக இருந்தாலும் சரி அல்லது இஸ்லாமிய மக்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகள் என்று வருகின்ற பொழுது அதற்கு உடனடியாக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய இயக்கம் கூட ஏதோ ஒரு கடமைக்காக இன்றைக்கு கிறிஸ்துவ மக்களுக்கும் அல்லது இஸ்லாமிய மக்களுக்கும் ஒரு பாதுகாப்பு போன்ற ஒரு தோட்டத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் ஒழிய, இன்றைக்கு கிட்டத்தட்ட மூன்றரை ஆண்டுகள் நான்கு ஆண்டுகள் இந்த ஆளுகின்ற அரசு இப்படிப்பட்ட சிறுபான்மை மக்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை செய்கிறார் என்று சொன்னால் ஒன்றுமே கிடையாது. அதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை.
ஏன் இந்த நிகழ்ச்சியை நான் அரசியலை சொல்கிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு உண்மையான ஒரு உண்மையாக இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை பல நிலைகளிலே இன்றைக்கு பல நிலைகளிலே இன்றைக்கு அது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியாக இருந்தாலும் கூட இப்படிப்பட்ட கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியை ஆட்சியில் இருந்தாலும் இல்லை என்று சொன்னாலும் கிறிஸ்துவ பெருமக்களோடு இப்படிப்பட்ட நிகழ்ச்சியை ஒருங்கிணைந்து நடத்தி கொடுக்கிறோம் என்று சொன்னால் அதுதான் உண்மையான அன்பும் பாசமும். இன்றைக்கு கிறிஸ்துவத்தில் இருக்கக்கூடிய ஆண்டவருடைய போதனையை அடிச்சுவடி நடத்தக்கூடிய ஒரு நிலையை இன்னைக்கு நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். ஆக நிச்சயமாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்றைக்கு தமிழகத்தை இருள் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த சூழலை நிச்சயமாக ஒளி பிறக்கும். ஏனென்று சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தமட்டில் பரிசுத்த வேதாகமத்தில் சொன்னது போல எழும்பி பிரகாசி உன் ஒளி வந்தது என்ற சத்திய வசனத்திற்கேற்ப மீண்டும் புரட்சி தலைவி அம்மாவோட நல்லரசு மாண்புமிகு அண்ணன் edapadiyar அவருடைய தலைமையிலே அமைவதற்கு இங்கே வந்திருக்கக்கூடிய உங்களுடைய ஒவ்வொரு ஜெபங்களையும் நீங்கள் தாங்க வேண்டும் என்று உங்களையெல்லாம் மெத்த பணிவன்போடு கேட்டுக்கொண்டு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்